ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நமக்கு பூஜைக்கு விளக்கேற்றுறதுக்கு கொஞ்சம் டைமில் நமக்கு சாதம் இந்த அளவுக்கு அதுவாக கெட்டிப்பட்டுடும். இப்போ நான் எங்கள் வீட்டில் இறைவனுக்கு வழிபாடு பண்ண போகிறேன். இதை நான் இறைவனுக்கு சமர்ப்பணம் செய்து எல்லாரும் நல்லபடியாக இருக்கணும் அப்படின்னு எல்லா வளங்களும் நலன்களும் பெற்று ஒற்றுமையுடனும் நலமோடும் வாழணும், வளமோடும் வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன். ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் ஒற்றுமையாக இருக்கணும். எளிமையாகவே இறைவனை நம்ம வழிபடுவோம் ஃப்ரெண்ட்ஸ். மிகப்பெரிய ஆடம்பரம் தேவையில்லை. இறைவனுக்கு ஒரு பொருள் கொடுத்தாலும் அதை நம்ம மனதார அவருக்கு நன்றி செலுத்திட்டு வணங்கி நம்ம வழிபடுவோம். இது மாவிளக்கு, முருக கடவுள் அவருக்காக இது. Thank you friends, thank you so much. எல்லோரும் நலமோடும் வளமோடும் வாழணும்னு இறைவனை பிரார்த்திக்கிறேன் இந்த நன்னாளில். Thank you friends. Hello friends, good morning. நம்ம வீட்டில் இன்றைக்கி சர்க்கரை பொங்கல் செய்ய போகிறோம். ஒரு கப்பு பச்சரிசியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி ஒரு 1/2 அன் ஹவர் இல்லை 20 நிமிஷம் ஊற வச்சு, அதுக்கப்புறம் அந்த ஒரு கப்பு அரிசிக்கு 3 கப்பு தண்ணி கூடுதலாக சேர்த்து அடுப்பில் வேக வச்சுட்டேன். சில நேரம் அரிசி வந்து சிலது நிறையா தண்ணி இழுக்கும். அதுக்கு நீங்கள் தகுந்த மாதிரி சுடு தண்ணி பக்கத்தில் வச்சு சேர்த்துக்கலாம். ரொம்ப ஈஸி தான் ஃப்ரெண்ட்ஸ். நான் கம்மியாகவே தான் செய்கிறேன். ஏன்னா எந்த உணவுப் பொருளையும் அதிகம் வீணாக்கக்கூடாது. எல்லோரும் சாப்பிட்டுடணும். சாப்பிடாம வீணாக்கிறதுக்கு எனக்கு பிடிக்காது. அளவோடு தான் செய்கிறேன். அந்த ஊற வைக்கிற அரிசியிலேயே நம்ம ஒரு 2 கைப்பிடி மாவிளக்குக்கு பச்சரிசி எடுத்து அதையும் ஊற வச்சு தான் வடிகட்டி இப்படி வச்சுருக்கேன். இதை ஃபேன் காற்றுல ஆற வச்சு மாவாக்கி மாவிளக்கு போடுறதையும் சிம்பிளாகவே சொல்லி முடிச்சிடுறேன். எங்கள் வீட்டில் இது இன்றைக்கி நாங்கள் செய்கிறோம். இதை நீங்கள் பங்குனி உத்திரம் மட்டும் இல்லை, மற்ற நாட்களுக்கும் வருஷ பிறப்பு எல்லா நாட்களும் கிருத்திகை எல்லா நாட்களுக்கும் இதை செய்யணுன்னா நீங்கள் ஈஸியாக செஞ்சிடலாம், சிம்பிளாக செய்யலாம். அதுக்கப்புறம் நீங்கள் எக்ஸ்பர்ட் ஆகிட்டிங்கன்னா இது கூட என்னென்ன சேர்த்து பருப்புலாம் சேர்த்து இன்னும் டேஸ்டியாக செய்யலாம். இப்போ சிம்பிளாக நம்ம மாவிளக்கு இந்த சாதம் சர்க்கரை தழுவை செய்கிறது எப்படின்னு எங்கள் வீட்டில் செய்கிறத உங்களோட நான் ஷேர் பண்ணிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி நமக்கு சாதம் இப்படி சரியாக வெந்து வந்துடும். இந்த டைமில் நம்ம அடுப்பை கொஞ்சம் நிறுத்தி வச்சுக்குவோம். பக்கத்தில் நம்ம இந்த வெல்லத்தை ரெடி பண்ணிக்குவோம். வெல்லம் நேரடியாக போடுவாங்க நிறைய பேர். வெல்லத்தில் கொஞ்சம் மண் கல்லுலாம் இருக்கிறதுனால சாப்பிடும்போது நமக்கு ஒரு அசௌகரியம். குழந்தைங்க சாப்பிட்டா வேணான்வாங்க. அதனால் நம்ம இப்படி கொஞ்சமாக தண்ணி வச்சு அரிசி எவ்வளவோ அவ்வளோ வெல்லம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இனிப்பு கூடுதலாகவே இருக்கும். குறவாக வேணுன்றவங்க அதில் பாதி போட்டுக்கலாம். இது வெல்லம் கரையிறதுக்கு தான். இது பாகு பதம்லாம் கிடையாது, வெல்லம் கரைய மட்டும்தான். இது உடைச்சேன், கொஞ்சம் உடைக்காமல் போட்டேன் பெருசை. வெல்லம் கரைய மட்டும்தான் இது. கரைச்சி நம்ம இப்படி இருத்து அந்த சாதத்தில் சேர்த்து அதுக்கப்புறம் முந்திரி பருப்புலாம் போடுறோம். கொஞ்சம் ஹீட் பண்ணுறோம், நெய் ஊற்றுறோம். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது ஏலக்காய் நான் சர்க்கரையோட போட்டு சேர்த்து வச்சுருக்கேன். இதில் நம்ம தட்டிக்கலாம். ஏலக்காய் இப்போ போட்டுக்கலாம். சர்க்கரை கூட போட்டுறதுனால உங்களுக்கு அது ஒரு பவுடராக தெரியுது. சர்க்கரையில் போட்டு நம்ம ஏலக்காவை அடிச்சுக்கலாம். தனியாகவும் நுணுக்கி போடலாம். நமக்கு மிக்சி இருக்குன்னா டக்குன்னு சர்க்கரை கூட போட்டு அடித்தா அது நல்லா பவுடர் ஆகிடும். ஒன்று ஒன்றா கிடைக்காது. அதை நம்ம இதை சேர்த்துக்கலாம். கிட்டத்தட்ட நம்ம பெருசு பெருசாக போட்ட கட்டி கூட கரைஞ்சிருச்சு. இந்த தேன் மாதிரி இருக்குது. இப்போ நம்ம அடுப்பை நிறுத்திக்கிட்டு இந்த பாகை, அதாவது பாகு பதம்லாம் இதில் எதுவும் கிடையாது. நீங்கள் தண்ணியாகவே எடுத்துக்கலாம். கொஞ்சமாக தண்ணி வைக்கணும். இந்த அளவுக்கு இதில் நம்ம அப்படியே ஊற்றுறோம். இதில் அடியில் மண்ணெல்லாம் இருக்காத அளவுக்கு அப்படி ஒரு இதை பாருங்கள், அப்படி மேலோட்டமாக நம்ம ஊற்றினோம்னா அதில் மண்ணெல்லாம் அடியில் கொஞ்சம் மண்ணோ ஏதோ ஒரு கறி துண்டோ அதெல்லாம் கோல்லாம் இருந்தால் அதில் நின்றுடும். இப்போ நம்ம இதை சூடு பண்ணுவோம். மறுபடியும் கொஞ்சம் சூடு பண்ணணும். அடி பிடிக்காமல் நம்ம இதை பண்ணிக்கினே இருக்கணும். கொஞ்ச நேரம் அந்த வெல்லம் தண்ணி ஊற்றிட்ட பிறகு இது மாதிரி நம்ம செஞ்சுக்கிட்டே இருக்கணும். கொஞ்ச நேரத்தில் அது கெட்டி ஆகிடும். சைடில் முந்திரி பருப்பை நம்ம இந்த மாதிரி ரெடி பண்ணிக்கலாம். ரொம்ப சிம்பிள் தீயில் வச்சுக்கலாம். முந்திரி பருப்பு அதிக தீயே தேவையில்லை. அதுலேயே அது பால்ஸ் மாதிரி ஆகிடும். அடுப்பு நிறுத்திட்டேன்.
இந்த அடுப்பு எரிஞ்சிட்டு தான் இருக்குது. தண்ணியாக இருக்கேன்னு பார்க்க வேண்டாம். நீங்கள் அதை நீங்கள் இறக்கி வச்சு பூஜை பண்ணுறதுக்குள்ளே கெட்டியாக போயிடும். விளக்கெலாம் ஏற்றி நம்ம ரெடி பண்ணுறதுக்குள்ளே கெட்டியாகிடும். இப்போ நம்ம நெய் சேர்த்துக்கலாம். நெய் உங்களுக்கு இந்த நேரத்தில் நெய் எவ்வளோ தேவை? சில பேருக்கு நெய் தேவைப்படாது, அவங்க நெய் போட்டுக்க வேணாம். சில பேர் நெய் போட்டுக்குவாங்க. ஆனால் கண்டிப்பாக நம்ம இந்த விசேஷ நாட்களில் நெய் போடணும். அதுதான் சர்க்கரை பொங்கலுடைய, தமிழர்களுடைய சர்க்கரை பொங்கலில் ஸ்பெஷல். அந்த காலத்துலேருந்து நெய் வெல்லம்லாம் நம்மக்கிட்ட தாராளமாக இருந்தது. அதை பயன்படுத்தினாங்க பண்டிகை காலங்களில் தமிழர்கள் பயன்படுத்தினாங்க. நாமளும் பயன்படுத்துவோம். நெய்யெல்லாம் நிறுத்த வேண்டாம், நெய் பொச்சிக்கிங்க. இது வெல்லம் வந்து உங்களுடைய சில வெல்லம் வந்து வெள்ளூராக இருக்கும், சில வெல்லம் நல்லா கருப்பாக இருக்கும். அப்போ சர்க்கரை பொங்கல் பார்க்கறதுக்கு உங்களுக்கு ஒரு டிஃப்ரெண்ட் கலராக தெரியும். இது வந்து கொஞ்சம் வெள்ளை வெள்ளை கலர் உள்ள வெல்லம், அதனால் இது லைட்டாக இருக்குது. இனிப்புலாம் நமக்கு நேரடியாக பார்க்கறதுக்கு உங்களுக்கு சரியாக தான் இருக்கும். இது வீடியோவில் கொஞ்சம் எனக்கே தெரியுது, கலர் கம்மியாக தெரியுது. நான் கலர்லாம் எதுவும் சேர்க்கல. வேணும்னா உங்களுக்கு பத்தலை இனிப்பு அந்த வெல்லத்தில் அப்படின்னிங்கன்னா கொஞ்சம் சர்க்கரை சேர்த்துக்குங்க. இது ஒரு டிப்ஸு தான். சர்க்கரை சேர்த்து இந்த நேரத்தில் நீங்கள் பண்ணிங்கன்னா நல்லா டாப்பாக இருக்கும், செம்ம வாசனையாக இருக்கும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம இந்த முந்திரி இது போதும். இந்த ஸ்டேஜு முந்திரி திராட்சை சேர்த்துருவோம். இதை நான் முந்திரி ஏற்கனவே ஒரு நேரமாக எடுத்துட்டேன். நம்ம இதை அப்படியே இறைவனுக்கு படையல் செஞ்சு வீட்டில் எல்லாரும் சாப்பிடலாம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ அடுப்பு நிறுத்திடலாம். இதை நீங்கள் பக்கத்துலேயே பூஜை ரூமில் ஒரு பக்கத்தில் இறக்கி வச்சுட்டு நம்ம விளக்கெல்லாம் ஏற்றுவோம் இல்லையா, அதுக்குள்ளவே இது கெட்டியாகிடும். Thank you friends, thank you so much.